ஆடி தபஸை முன்னிட்டு சங்கரன்கோவிலில் தபசு மண்டபத்தில் தவக்கோலத்தில் தங்கச்சப்பரத்தில் எழுந்தருளிய கோமதி அம்பாளுக்கு ரிஷப வாகனத்தில் வீதி உலா வந்த சங்கர நாராயணர் தபசு காட்டி காட்சி கொடுக்கும் நிகழ்வு நடந்தது. இந்த காட்சியை லட்சக்கணக்கான பக்தர்கள் கண்டு மெய் சிலிர்த்தனர். மதுரை மாவட்டம் தும்பைப்பட்டி சிவாலயபுரத்தில் கோமதி அம்பாள் கோயிலில் ஆடி தபசு திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. கோயிலுக்கு வருகை தந்த ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அன்னதானத்தை பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி தொடங்கி வைத்தார். தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே உள்ள சூரியனார் கோயிலில் முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஸ்ரீகாந்த் குடும்பத்துடன் சுவாமி தரிசனம் செய்தார். சூரியனார் கோவிலில் ஆடி மாத மகா அபிஷேகம் நடைபெற்றது. உற்சவர் சூரியன் உஷாதேவி மற்றும் சாயா தேவிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்ட நிலையில் முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் ஸ்ரீகாந்த் குடும்பத்துடன் சுவாமி தரிசனம் செய்தார். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே சாமி ஊர்வலத்தை தடுத்து நிறுத்தி பெண்கள் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆவட்டி கிராமத்தில் ஆடி மாதத்தை முன்னிட்டு மாரியம்மன் கோவில் பால்குட திருவிழா நடைபெற்றது. இதனையொட்டி சாமி வீதி உலா நடைபெற்றது. அப்போது ஒரு சமுதாயத்தினர் வசிக்கும் வீதிக்கு சாமி வராததால் ஆத்திரமடைந்த பெண்கள் வீதி உலாவை மறித்து ஒரு மணி நேரம் தர்ணாவில் ஈடுபட்டனர். போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தைக்கு பின் உலா தொடங்கியது. கடந்த ஒரு வாரமாக மழை பெய்து வந்ததால் ஊட்டியில் உள்ள சுற்றுலா தலங்கள் வெறிச்சோடி காணப்பட்டது. இந்நிலையில் ஒரு வாரத்திற்கு பின் வெயில் அடிக்க துவங்கியதால் அரசு தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா, படகு இல்லம் ஆகியவற்றில் சுற்றுலா பயணிகள் இயற்கை காட்சிகளை கண்டு ரசித்தனர். அரசு தாவரவியல் பூங்காவில் புல்வெளிகள் பச்சை பட்டாடை உடுத்தியது போன்று காட்சியளிக்கிறது. இதில் சுற்றுலா பயணிகள் புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். படகு இல்லத்தில் படகு சவாரி செய்தும் இயற்கை காட்சிகளை கண்டு ரசித்தனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் சென்னாவரம் கிராமத்தில் உள்ள பழமை வாய்ந்த பரஞ்சோதி அம்மன் கோயிலில் ஆடி திருவிழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த திருவிழாவிற்காக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் தலையில் பொங்கல் பொருட்களை சுமந்தவாறே ஊர்வலம் வந்தனர். பிறகு அந்த பொருட்களை கொண்டு பொங்கல் வைத்து வழிபாடு செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.